கள்ளக்குறிச்சி ஒரே குடும்பத்துல நாலு குழந்தைகள் பெற்றோரை இழந்து நின்ன அந்த பிள்ளைகளுக்காக முதல்வர் மு க ஸ்டாலின் எடுத்த ஒரு வரலாற்று முடிவு பத்தி தெரியுமா? கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பூட்டை கிராமத்துல கூலி வேலை பார்த்த கமலக்கண்ணன் வசந்தி தம்பதிக்கு லாவண்யா, ரீனா, ரிஷிகா, அபினேஷ்னு நாலு குழந்தைகள். ஏற்கனவே ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அம்மா வசந்தி இறந்துட்டாங்க. இப்போ அப்பா கமலக்கண்ணனும் சிறுநீரக கோளாறால இறந்துட்டாரு. நாலு பிள்ளைகளுக்கும் ஒருத்தரும் இல்ல. இறுதிச் சடங்குக்கு கூட காசு இல்லாம கண் கலங்கி நின்னத பார்த்து கிராம மக்கள் தான் வீடு வீடா வசூல் பண்ணி காரியம் பண்ணிருக்காங்க. உடனே கிராம மக்கள் முதல்வர் உதவி செய்யணும்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. அந்த செய்திய படிச்சதும் முதல்வர் ஸ்டாலின் எடுத்த அதிரடி முடிவு என்ன தெரியுமா? இந்த நான்கு குழந்தைகளும் இனி நம் அரசின் குழந்தைகள். அவர்களது எதிர்காலத்தை அரசு பாதுகாக்கும்னு எக்ஸ் தளத்துல பதிவு செஞ்சாரு. உடனே மாவட்ட ஆட்சியர்கிட்ட பேசிட்டு பிள்ளைகள் கிட்டயே போன்ல பேசி ஆறுதல் சொல்லி எல்லா கோரிக்கைகளையும் நிறைவேற்றுறதா உறுதியளிச்சிருக்காரு. அமைச்சர் ஏவ வேலுவ நேரிலேயே அனுப்பி உடனடி நிதி உதவியும் செஞ்சிருக்காங்க. இந்த நான்கு குழந்தைகளின் எதிர்காலம் சிறக்க, அவர்கள் வாழ்வில் முன்னேறிட நமது திராவிட மாடல் அரசு துணை நிற்கும்னு முதல்வர் சொல்லியிருக்காரு. பெற்றோரை இழந்த அத்தனை குழந்தைகளையும் அரசு தத்தெடுக்கும் இந்த செயல் உண்மையிலேயே ஒரு நல்லாட்சிக்கு உதாரணம் இல்லையா? நம்ம தமிழ்நாட்டுல இது போன்ற உதவிகள் தொடரணுமா? உங்களோட கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.